வேலிகள் போடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்துடைய கட்டுப்பாடில் இருக்கக்கூடியது. இனியும் விடுவிக்கப்படாமல் இங்கால இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்குது. தோட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படின்னா இராணுவத்தின் ஜாட், அதாவது கல்லர் கடங்கள் எல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியுது.
என்ன ஆனந்த கண்ணீரோ, விட்ட கண்ணீரை விட்டு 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 இப்போ கண்ணீரே இல்லை எங்களுக்கு. என்ன நாங்கள் இவ்வளோ விளையாடின இடங்கள், வாழ இடங்கள்,
ம்.
கஷ்டப்பட்டு இடம்பெயர்ந்த சூழ்நிலைகள்.
எங்கட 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 சொந்த இப்போ ஆற்ற வீடுகளை நாங்களே கேட்கேன், அதில் முட்டாதேங்க, அது அந்த பயிர் இப்படி கிடக்கும், இந்த பயிர் இப்படி கிடக்கும். ஏங்கி ஏங்கி முப்பத்தி நாலு வருஷத்தை கடைஞ்சிருக்கிறோம். எவ்வளோ
அது ஒருக்கா விடுவிச்சு தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
மழை காலங்களில் கஷ்டம் போகிறது போகிறது.
இப்போ நீங்கள் வந்து இதில் குடியிருந்தால் தான் நாங்கள் மிச்ச காணிகளையும் விட சொல்லி கேட்கலாம். அப்போ நீங்கள் விட்ட காணிகளில் குடியிருக்க வேணும் அல்லது தோட்டம் செய்ய வேணும், ஏதாவது ஒரு முயற்சிகளை செய்தால் தான்.
வணக்கம் உறவுகளே, welcome back my channel. நான் தான் mr.sumith. நான் நிற்கக்கூடிய பிரதேசம் வந்து ஒட்டகப்புலம். ஒட்டகப்புலத்தில் பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கர் காணி இன்றைக்கு இராணுவத்திலேருந்து பொதுமக்களுடைய கையளிக்கப்பட்டிருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிபர் தலைமையிலான இந்த குழு வந்து இந்த காணியை வந்து இன்றைய தினம் பொதுமக்கள் ஒப்படைக்க போயினோம். அந்த காணி எவ்வளவு விடுவிக்க போயினோம், எந்தெந்த இடங்களுக்கு விடுவிக்க போயினோம், எந்த இடங்களை திரும்பவும் அதாவது வந்து இராணுவம் குடியிருக்குன்றதை பற்றி ஃபுல்லாக அந்த காணிகளை போய் மா இந்த காணி உரிமையாளரோட சேர்ந்து கதைச்சு எப்படி எடுத்தால் அந்த காணி பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் ஐக்கனை தட்டி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
வணக்கம் அம்மா.
ஆட்ட
வணக்கம்.
அம்மாண்ட பேர்?
விமலாவதி, நவரத்ன சிங்கம் விமலாவதி.
அ இது எந்த இடம்? இந்த ஒட் ஆ இது இங்க உங்களுக்கு ஒட்டகப்புலத்தில் காணி இருக்கா?
ஓ, கொஞ்சம் இருக்கு. கணக்கண்டியில் கொஞ்சம் இருக்கு.
ஆ எத்தனை பரப்பு காணி இப்போ இங்கே விடுறாங்க?
ஒரு ரெண்டே முக்கால் மூன்று பிறப்பு தான் இருக்க விடாத இடம்.
ஆ இப்போ எத்தனை பரப்பு காணி இங்கே விட போகிறாங்க?
எங்களுக்கோ எங்களுக்கு ஒரு ரெண்டே முக்கால் அவ்வளவுதான்.
ம். மொத்தமா? இல்லை இல்லை.
மற்ற
இல்லை, அவர் இருக்கிற முழு பிறப்பு முழு முழு காணியமே இருபது பிறப்பா
முழு பிறப்பு தெரியல எனக்கு, அது எவ்வளவு தெரியல தெரியாது
எத்தனை மணி விட போகிறாங்களா?
தெரியல. இப்போ இயேசு
தெரியல, நேரம் தெரியா நேரம் தெரியா.
ஆ.
இயேசு
இப்போதான் வந்து நிற்கிறோம். இவ இதுகள் முடிச்சு விட்டு பார்க்க போனா போதான் சந்தோஷம்.
ஆ இது எவ்வளோ காலத்துக்கு பிறகு வாரீங்க இந்த காணிக்கு?
இப்போ நாங்கள் முப்பத்தஞ்சு முப்பது அஞ்சு வருஷத்துக்கிட்ட.
முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம்
ஆ, உங்களோட பேரில் தான் இருக்கா காணி?
ஓ, எனக்குமாவே இருக்கும்.
அப்போ சந்தோ ஆ அப்போ எவ்வளோ அப்போ இங்கே இந்த காணி விடுறதுக்கு எவ்வளோ காலம் அரசாங்கத்தில் போய் போய் வந்திருப்பீங்க?
அது எத்தனை மீட்டிங்கள் நடந்து
கடவுளே,
ம்.
எத்தனை தரம் நாங்களும் ஐயோ இந்த லைனில் நின்று கடவுளே, அதை சொல்லி வேலை இல்லை.
இதுகள் வச்சு இங்கே வச்சு அங்கே தெல்லிப்பழை மல்லாகம் மல்லாகங்கள் அங்கே இங்கே எல்லாம் போய் திரிஞ்சோம்.
ம்.
இதுக்கும் ஒரு முடிவு காலம் வருமென்று தான் நினைவு கூட வந்திருக்கிறோம்.
ஆனால் இப்போ சொல்கிறாங்க காணி இன்றைக்கு இல்லை நாளைக்கு தான் இராணுவம் எழும்புற மாதிரி கதைக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு.
அது எல்லாம் சொல்லல, எங்களால் சொல்லல, எல்லாம் அதே விட்ட வழி.
ஆ
உண்மைதான். நீங்கள் நாங்களும் எதிர்பார்த்து எல்லாரும் வந்து நிற்கிறோம்.
ம்
விட்டா சந்தோஷம், அதைத்தான் எதிர்பார்க்கிறோம்.
அப்போ இப்போ இந்த காணி விடுறதும் ஒரு அரச இப்போ இது ஒரு எலெக்ஷன் நோக்கம் தானே இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்காக தான்.
அப்படின்ட்டு அதை வச்சு தான் இதை துவங்கி இருக்கிறோம். அது
இப்போ இதே மாதிரி நீங்கள் நிறைய உள்ளூராட்சி தேர்தல் பார்த்துருப்பீங்க தானே, நிறைய அரசாங்கம் பார்த்துருப்பீங்க தானே.
ஓ
அப்போ இப்போ இந்த அரசாங்கம் வந்து காணி விடுறதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
என்னடி நான் சொல்றது,
மதியம் மதியம் தமிழ் பம்புறோம் பம்புறோம் பண்ணினா விடையில.
மத்திய ஈடுபட்டு கொண்டு வருது.
இப்போதான் ஏதோ நல்ல காலம் பிறந்திருக்குங்களா, இப்போதான் வந்திருக்கு.
ஓ
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் இந்த முறை தான் ஒரு சந்தோஷத்தோட இருக்கிறோம்.
அரசாங்கம் அரசாங்கம் மனம் வந்து விட்டா சரி.
எங்களோட காணியை பார்க்கறதுக்கு.
இல்லை அரசாங்கம்
ஆ இது உங்க இது நீங்கள் உங்களுக்கும் காணி இருக்கா இங்கே?
காணி இருக்கு, எனக்கு அங்கே இருக்கு, எங்களுடைய அக்கா தங்கச்சிக்கு இங்கே இருக்கு.
ம்
இந்த கோயிலுக்கு பின்னால் அங்கால எல்லையில் கிடக்கு எனக்கு.
எல்லாம் இதுக்கு இப்போ விடுற ஏரியாவுக்கு
இது கண்ணீரோட வர சந்தோஷமாக்கும் என்ன
அப்படி பின்ன ஆனந்த கண்ணீரோ விட்ட கண்ணீரை விட்டு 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 இப்போ கண்ணீரே இல்லை எங்களுக்கு.
இந்த காணியை பார்க்கறதுக்கு அப்போ நிறைய காலம்
பின்ன எவ்வளோ சந்தோஷம். பின்ன முப்பத்தஞ்சு வருஷம் காத்துருக்கிறோமே.
இந்த காணிகளை எல்லாம் அந்த வயசுல நடந்து தெரிஞ்சிருப்பீங்க என்ன?
பின்ன நாங்கள் இவ்வளோ விளையாடின இடங்கள், வாட இடங்கள், எங்கட
ம்
கஷ்டப்பட்டு இடம்பெயர்ந்து சூழ்நிலைகள்
எங்கட எங்கட சொந்த இப்போ ஆற்ற வீடுகளை நாங்களே கேட்கேன், அதில் முட்டாதேங்க, அது அந்த பயிர் இப்படி கிடக்கும், இந்த பயிர் இப்படி கிடக்கும். ஏங்கி ஏங்கி முப்பத்தி நாலு வருஷத்தை கடைஞ்சிருக்கிறோம். எவ்வளோ தோட ஒரு வீடுகளில் நாங்கள் இருக்கேக்க.
உங்களுக்கு எத்தனை வயசுல இந்த காணியை விட்டு போனீங்க?
நாங்கள் ஒரு இருபது வயது இருபத்தஞ்சு வயது எனக்கு அப்படித்தான் வரும்.
தொண்ணூறு கூட வெளுக்கிட்டது வெளுக்கிட்டது
தொண்ணூறாம் ஆண்டு ஐப்பசி பதினேழு தான் ஊரை விட்டு ஒரடி அவளுக்கிட்டது. எண்பத்தி மூணு எண்பத்தி ஏழுல எல்லாம் ஓடி ஓடி போய் திரும்பி திரும்பி போய் திரும்பி என்ன வந்து நாங்கள்
வந்து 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 வந்து
இப்போ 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 உங்கள்கிட்ட இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு காணி இஞ்சி இருக்குன்றது தெரியுமா?
இப்போதான் சொல்லி தெரியும். இவ்வளோ நாளும் அவைக்கு சொல்லி புரியல.
ஆ
இப்போதான் எங்களுக்கு ஊருக்கு ஒரு காணி இருக்குன்றது.
தெரியுமா? இல்லை, இப்போ ஒரு வேளை இந்த காணி இப்போ விடாட்டி நிறைய காலமாக இருக்கும் சார். என்ன சில வேளை இந்த உள்ளூராட்சி தேர்தல்.
ஓ யாருக்கு தெரியும்? நான் அப்போ நாங்கள் எங்களுக்கு இது இப்போதை கிடக்கு, அதை நாங்கள் மண்ணுக்கு போடுவோம், வீட்டன் கும்பாட்டன் அப்படித்தான் வந்து சேரும்.
இல்லை, இப்போ இந்த மெயின் ரோட்டுக்கு அங்கால ஃபுல்லாக விட்டது. அந்த நேரமே இதை விட்டிருந்தா எங்களுடைய நிலைமை மாறி இருக்கும்.
ம்
எங்களை வைக்க இவ்வளோ செழிப்பாக இருந்திருக்கு.
உண்மையாக எவ்வளவு நிலைமை மாறி இருக்கு. இது அப்படி இல்லை. இப்போ குறிச்சியை விட்டு விட்டேன்டால் விட்டுட்டானுண்டா தான் சந்தோஷம். முக்கியமாக இந்த குறிச்சியை விட்டாலும் நாங்கள் விடாமல் பிடிக்க வேணும் அந்த இடத்தை.
விடுவினம் தானே இண்டையும் நாங்கள் காணியை பார்க்கத்தானே வந்திருக்கிறோம்.
எங்களுக்கு தாக்கம் இதாக தக்க வச்சிருக்க வேணும் அந்த இடத்தை. விட்டா பேருந்து அதுக்கும் இல்லாமல் போடும்.
இவ்வளோ காலமும் எங்களை விட
அம் அம்மா நீங்கள் தான் கொஞ்சம் அப்போ ஆனந்த கண்ணீரோட நிற்கிறீங்க என்ன? அவ்வளோ ஒரு சந்தோஷமா அந்த காணி?
பின்ன இவ்வளோ காலத்துக்கு பிறகு நாங்கள் இந்த க இதை பார்க்க எவ்வளோ சந்தோஷம்.
முதல் முதல் வேலை காணிக்குள்ளே போகணுன்னு என்ன வேலை? என்ன உடனே வீடு கட்டுற பிளானா?
அங்க வீடு கட்டுத்தானே வேணும். எங்களுக்கு வீடே இல்லையே, இப்படியே திரிகிறோம். எங்களுக்கு ஒரு வீடுண்டு வேணும் தானே.
வாடகையில் வாடகைக்கு தான் வீடுகளில் இருக்கிறோம்.
அது என்ன சொல்றது, தமிழர்களுக்கு அந்த காணி பூமி, அதாவது அங்கே இழந்து ஒரு இழக்கிறதுன்றது ஒரு வளமையாக போயிட்டேன்.
பெரிய பின்ன எவ்வளோ இது பாதிப்பு எங்களுக்கு. எங்களுடைய ஆக்கள் காணியை விட்டு நாங்கள் இவ்வளோ காலம்.
இப்படி வந்து இந்த சேத்துல நிக்க தான் எங்களுடைய ஆட்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
மற்றும்படி ஒருத்தரும் இந்த பக்கம் பக்கம் வேண்டில்லை.
எல்லாம் அப்படி அப்படியே தி எல்லாரும் திக்கி திக்கா இருக்கிறாங்க.
ஒரு ஆள் கொடிகாமம் இருக்குது, ஒரு மிருசுவில் இருக்கும், ஒரு ஆள் பருத்துறையில் இருக்குது, ஒரு ஆள் வண்டி அந்த ஆழ்வில் இருக்கும். எல்லாரும் இந்த கோயில் பெருநாள் திருநாளண்டா தான் இதில் வந்து கூடி ஒரு சேருவோம்.
ஒன்று சேருவீங்க.
ஆனால் இப்
நாங்கள் எங்களை மாதாட பெருநாள் வைகாசி முப்பத்தோராம் தேதி இதில் நாங்கள் பெருநாள் கொண்டாடுவோம். விருந்து, பெரிய விருந்து வச்சு. அப்போ எல்லாரும் வந்து மரக்கறிகள் வெட்டி எல்லாம் செய்த இடம் இது. நாங்கள் இப்போ எங்கேன்னு ஒரு வீடு வழியில் இருந்து சமைச்சு கொண்டு வந்து அந்த டைமுக்கு கொடுத்துட்டு போக வேண்டிய நிலைமை இவ்வளோ காலம் இருந்த. இனி என்றாலும் மாதா தன்னை இடத்துல
அவதான் கண்ணு நல்லபடியா போட்டு கொடுக்குறாரா.
இதென்ன வேணுமென்ற ஒரு விருப்பம். மாதாண்ட பதவிக்கு நாங்கள் இருந்து இங்கே சமைக்க வேணும், இந்த கொண்டாட்டத்தை கொண்டாட வேணுமென்ற ஆசையோடு இருக்கிறோம்.
சரி, இந்த வருஷம் மாதிரி அப்படி நடக்கட்டும். வைகாசி இந்த முப்பத்தொண்டு வரப்போகுது.
இந்த முப்பத்தோராம் தேதி பெண்ணாள வடிவாக கொண்டாடணுன்ற ஆசையோடு இருக்கிறோம். இந்த காணி விட்டா பெரிய
சந்தோஷம்.
அது ஒரு சந்தோஷத்தோட இன்னும் திறமா இருக்கும்.
விருந்து வச்சு ம் என்ன இவ்வளோ காலத்துக்கு நாங்கள் என்னத்தை சொல்றோம்?
வேற என்ன சொல்ல போறீங்க?
இனி
சந்தோஷம்.
விட்டா தான் சந்தோஷம்.
அந்த அது சரி, எங்களை விடுறதுக்கும் இதெல்லாம் காணி அதை வெட்டி திருத்தி தர வேணும், வெட்டி தர வேணுமே.
எங்க இந்த வசவளம் காணியும்
உங்களை தோலடி கூட இல்லை தானே.
ஆ எல்லாம் வெட்டி தருவாங்களா?
தர மாட்டாங்க.
இதுல காணி உறுதி நம்பர் தம்பி, இதுல காணி உறுதி நம்பர் போட்டு இருக்கா பாருங்க.
அப்பா அப்பா
பாதுகாவலியா புனித மரியன்னையினுடைய பரிந்துரையாலே தான் எங்களுக்கு இந்த சிறப்பான காரியம் கைகூடி இருக்கிறது. எனவே ஆண்டவருக்கு.
தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற அருள் திரு அருண் அருள்தாஸ் அடிகளார் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற இப்பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளர் திருமதி சுதீஸ்வரர் அவர்களே, மற்றும் உதவி திட்டமிடல் பணி பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் மற்றும் இராணுவ பொறுப்பதிகாரி, கிராம உத்தியோகத்தர்கள், கலோ ட்ரஸ்ட் நிறுவனத்தினுடைய குழுவினர் மற்றும் இந்த இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, உண்மையிலே நான் இன்று இந்த இடத்தை, இந்த விடுபட்ட இடத்தை பார்வையிடுவதற்காக வந்திருந்தேன். ஆனால் இந்த வந்தபோதுதான் தெரிந்தது நீங்கள் இவ்வாறான ஒரு ஏற்பாட்டை மேற்கொள்கின்றீர்கள். அந்த வகையிலே இந்த இறையாசை நிகழ்வை ஏற்பாடு செய்த உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு, உண்மையிலே எங்களுடைய இந்த மாவட்டத்திலே உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த இடங்கள் பல தொடர்ச்சியாக விடுபட்ட வண்ணம் வருகின்றது. அந்த வகையிலே நேற்று முன்தினம் இன்று இந்த காணிகள், அதாவது வசாவிளான் கிழக்கு பிரதே கிராம அலுவலர் பிரிவுக்கும் காங்கேசன்துறை மேற்கு கிராம அலுவலர் பிரிவுக்குமாக, அதே வேளையிலே பருத்தித்துறை பிரதேச செயலகத்தினுடைய சில காணிகள் உட்பட மொத்தமாக நாற்பது தசம் ஏழு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நீண்ட கால இடைவெளியின் பின்னர் நீங்கள் உங்களுடைய இந்த காணிகளிலே மீள குடியமர்வதற்குரிய ஏற்பாடுகள் அடிப்படையிலே இந்த காணி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் உடனடியாக நேற்று ஹலோட்ரஸ் நிறுவனத்துடன் தொடர்பு தொடர்பு கொண்டு தொழில்நுட்ப ரீதியாக இந்த கண்ணிவெடியற்ற சூழலை உறுதிப்படுத்த தருமாறு நாங்கள் கோரியதற்கிணங்க நேற்றைய தினமே அவர்கள் தங்களுடைய அந்த பணியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக ஒரு ரெண்டு நாட்களிலே அந்த பிரதேசத்தினுள்ளே முழுமையான கண்ணிவெடியற்ற பிரதேசம் என்ற உறுதிப்படுத்தல் அவர்களாலே பரிசீலனை மேற்கொள்ளப்பட்ட பின்னர் வழங்கப்படும். நிச்சயமாக அதன் பின்னர் நீங்கள் உங்களுடைய காணிகளிலே உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் ஆகவே ஒரு மூன்று நாட்களுக்குள்ளே அதற்குரிய முழுமையான பரிசீலனை செய்து எங்களுக்கு அறிக்கை தருவார்கள். ஆகவே அந்த மூன்று நாட்களின் பின்னர் நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே குடியிருக்கக்கூடியதாக இருக்கும் என்று நாங்கள் பார்வையிடலாம். இதே போல காங்கேசன்துறை மேற்கினுடைய பிரதேசம் என்று அவர்களால் மேற்பார்வை செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கும் பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளை சென்று பார்வையிட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த காங்கேசன்துறை மேற்கினுடைய முழுமையான கிராம முழுமையான பிரதேசமும் பொதுமக்களுடைய பாவ பாவனைக்காக விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் மூலம் உங்களுடைய இந்த ஏனைய பிரதேசங்களும் விடுவிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் என்பதிலும் உங்களுக்கு கூறிக்கொண்டு உங்களுடைய ஒளிமயமான வாழ்க்கைக்கு எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
அங்கால குடியிருக்கினம், அவைக்கு பாதை இல்லை. வேறு ஆக்கள் இந்த காணிக்குள்ளால தான் அந்த பாதையால போயினோம்.
எப்போ கூடியிருங்க? எப்போ
கணக்கா இருக்கணும். பத்தொன்பதாம் ஆண்டு பதினேழாம் பதினாலாம் ஆண்டுல இருந்திருக்கணும்.
பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு பாதை கேம்புக்குள்ளே இருக்குது சார்.
அங்கால பாதை இல்லை, கேம்புக்குள்ள இருக்குது பாதை.
பாதை கேம்புக்குள்ளே இருக்குது.
இவரும் இருக்கிறார் அதுக்குள்ள.
கேம்புக்குள்ள இருக்குது.
நான் வெளியில இருந்து வந்தேன்னா அதே ஒரு விடுவிச்சு தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
மழை காலங்களில் கஷ்டம் போடுறது பாதை.
மழை காலம் கஷ்டம். கன பாதை இல்லை, கன தூரம் இல்லை.
நூறு மீட்டர் வரும். என்ன
ஒரு நூறு ஒரு நூறு மீட்டர் தான் வரும். அதுல ஒரு ஹாஸ்பிட்டல் இதை வச்சிருக்கேன் ஆர்மி கேம்புக்குள்ள.
ஓ ஓ
அதுல இருந்து கொஞ்சம் திறந்தா காணும்.
பாதை எங்க இருக்கு?
பாதை கேம்புக்குள்ளாலதான் கடைசி முடிவில,
ரோட்ல ரோட்ல இருந்து
கேம்பின் உள்ளு
கடைசி முடிவு உள்ளுக்க இருக்கு பாதை.
உள்ளுக்கு இருக்குது பாதை. பாதை உள்ளுக்கு இருக்குது.
அரைவாசிக்கு பின்பக்கத்தால தான் வரீங்க.
பின்னுக்கு அரைவாசி விட்டுட்டாங்க.
நிறைய வருத்தக்காரர்கள் இருக்கிறாங்க.
மழை காலத்தில்
கேம்புக்கு நடுவுக்கால போகுதா அல்லது
இல்ல இல்ல இடம் இல்லை, இடம் இல்லை.
நடுவுக்குள்ளால இல்லை, கரையால தான் போகுது.
சரியா?
ஒரு கூடுதல் தான் போகுது, மற்றபடி போய் கிடைஞ்சிருக்கு.
ஆனால் சார் என்னன்னா இப்படி இருக்குதுன்னா இப்படி வருதுன்னு சொன்னால் இப்படி கேம்புக்குள்ள மேலே குடியிருப்பு இல்லை, இதோட இல்லை.
இந்த பாதையை விட்டு அவை கிடைஞ்சிருக்கு.
இதில் அந்த ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் அதோட இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல்
அதை எடுத்து நம்ம
சரி, ஓகே, நாங்கள் அதை பார்க்குறோம். நாங்கள் போய் பார்க்குறோம் இருக்கா. சரி, அப்போ அது இப்போ உடனே
சரியா கஷ்டப்படினோம். மழை
மழை காலத்தில்
இல்லை, it's okay.
வேற ஆக்கள் இந்த காணிக்குள்ளாலதான் போயினோம்.
ஏன்னா அவர் இப்போ வந்திருக்கிறவர் அதில் முடிவெடுக்க முடியாது.
சார், வேற யாக்களை காணியை அடைக்க போறோன்னு நிக்கணும். அப்ப நாங்க அடைச்சா நாங்க போறதுக்கு பாதை இல்லை. அது நானும் எங்கட காணிக்கெல்லாம் பாதை போகும். நாங்கள் விட்டு கொடுத்தா அவ அடைக்கண்டு
இப்போ என்ன உங்களோட கோரிக்கை, அதுல இருக்கிற பாதை மூடப்பட்டிருக்கிற பாதையை திறந்து விட வேணும்.
ஓ ஒரு இருநூறு மீட்டர் தான்.
எவ்வளவு? இருநூறு மீட்டர்.
நூறு மீட்டர்
ஆ இருநூறு
ரைட், ஓகே,
நூறு
நூறு மீட்டர்
நூறு மீட்டர். ஓகே, நான் அதுக்குரிய நடவடிக்கை நான் இப்போ இராணுவத்தோட கதைச்சு, இப்போ இவரோட கதைச்சு இவர் விடுவிக்கக்கூடிய அதிகாரம் இவருக்கு இருக்காது.
இரு
நான் இராணுவ பலாலி இராணுவ யாழ்ப்பாண மாவட்ட கட்டத்தோட கதைச்சு
இவர் ஒருக்கா பார்த்தவர்
வந்து விரைவில் இருக்கா செய்தாங்க சார்.
நான் அதுக்கு பார்த்துட்டு போனேன். பார்த்துட்டு அதுக்கு
இவர் பார்த்தவர் ஒருக்கா வந்தவங்களோட.
இல்லை வேண்டாம், ஏதோ முயற்சி எடுத்துக்கொண்டு தானே இருக்கலாம்.
நான் ஒரு சொல்லி
அப்போ கொஞ்சம் Right, அதை நான் பார்க்குறேன்.
Thank you.
சரி, இப்போ இது போகிறது.